அப்பொழுது நாரதர் அங்கு வந்தார். சிதறி ஓடிய படையை கண்டார். உடனடியாக முருகப்பெருமானை தஞ்சமடைந்தார். முருகா, நீ இருந்தும் இப்படி நடக்கலாமா? தாரகன் உன் தம்பி வீரபாகு, வீரகேசரி ஆகியோரை கிரௌஞ்சனிடம் ஒப்படைத்து விட்டான். இப்பொழுது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்பதே தெரியவில்லை. இன்னும் நீ அமைதியாய் இருந்தால் தேவர்களின் இனமே அழிந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. உன்னையே என்னாலும் வணங்கும் உன் தொண்டர்களை கைவிடலாமா அப்படின்னு சொல்றாங்க. முருகன் ஆவேசப்பட்டார். வாயுவை அழைத்தார். வாயு பகவானே, நீர் உடனடியாக தேரில் குதிரைகளை பூட்டு தேர் கிரௌஞ்ச மலைக்கு செல்லட்டும் அப்படின்னு சொன்னாரு. நாரதர் மகிழ்ந்தாரு. கிரௌஞ்ச மலை அடிவாரத்தில் அசுர படைகள் ஆர்ப்பரித்து கொண்டு இருந்தன. ஒளிந்திருந்த தேவர் படை முருகனின் தேரை கண்டதும் ஆரவாரம் செய்து வெளிப்பட்டனர். அவர்கள் மனதில் நம்பிக்கை பிறந்தது. தாரகன் ஒளிந்தான் என கூச்சலிட்டனர். தேவர்கள் திடீர் என வெளிப்பட்டதையும் சூரியனை மிஞ்சும் ஒளியையும் இதுவரை கண்டிராத சுந்தர வதனமும் கொண்ட இளைஞன் ஒருவன் தேரில் ஒய்யாரமாக அமர்ந்திருப்பதை தாரகனும் கவனித்தான். அந்த இளைஞனை பார்த்ததும் அவன் மனதில் தானாகவே ஒரு மரியாதை பிறந்தது. ஏனோ அவன் அருகில் சென்று அவனை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் தன் தூதனை அழைத்தான். தூதனே, அந்த தேரில் நிற்கும் இளைஞன் இவ்வளவு தேஜசுடன் திகழ்கிறானே, இது போன்ற அழகுள்ளவனை நான் இதற்கு முன்பு பார்த்ததே இல்லையே. சிவபெருமானின் நெற்றியிலிருந்து கிளம்பும் தீப்பொறிகளை விட அதிக பிரகாசமாக இவன் முகம் விளங்குகிறதே. இவனை பார்த்தால் கையெடுத்து வணங்க வேண்டும் போல் இருக்கிறதே. அழகில் மன்மதன் கூட இவன் அருகே நிற்க முடியாது போல் தோன்றுகிறதே அப்படின்னு சொல்றான். தூதன் அவனிடம், மா மன்னரே, தாங்கள் சொல்வது அத்தனையும் நிஜமே. இவ்வுலகில் இவரை யாரோ என நினைத்து விடாதீர்கள். ஆலகால விஷத்தை உண்டவரும் யாராலும் அணுக முடியாதவரும் மன்மதனை எரித்தவரும் யமனையே உதைத்தவருமான பரமசிவனின் இளையபுத்திரன், அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து அவதாரம் செய்தவன் அவனே வடிவேலன் என்றும் முருகன் என்றும் குமரன் என்றும் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் கார்த்திகேயன் என்றும் இன்னும் பல திரு நாமங்களால் புகழ்வார்கள் அவரது பக்தர்கள். இவனை எதிர்க்க இவரது தந்தை பரமசிவனால் கூட முடியாது அப்படின்னு சொல்றான். உடனே தனது தேரை முருகனின் தேர் அருகில் கொண்டு நிறுத்தும்படி சாரதிக்கு உத்தரவிட்டான். முருகனை கண்கொட்டாமல் பார்த்தான். ஆறு முகங்கள், பனிரெண்டு கரங்கள், அத்தனையிலும் ஒளிரும் ஆயுதங்கள், கமலம் போல் முகம், இத்தனையும் தாரகனை கவர்ந்தன. மெய் மறந்து அப்படியே நின்றான். வடிவேலனை பார்த்து அதிசயத்து மெய் மறந்த தாரகன் அவரிடம் பேசினான். முருகா, உன்னை பெற்றதால் அந்த பரமசிவன் பாக்கியசாலி ஆகிறார். அப்பனே, எங்கள் அசுர வம்சத்திற்கும் தேவ வம்சத்திற்கும் காலம் காலமாக தீரா பகை இருந்து வருகிறது. அதை நான் தீர்த்து கொள்கிறேன். உன் தந்தை பரமேஸ்வரனே எனக்கும் என் சகோதரர்களுக்கும் சகல சக்திகளையும் அருளியிருக்கிறார். அவ்வகையில் உன்னையும் அவரைப் போலவே வழிபட காத்திருக்கிறேன். அதனால் எங்கள் விஷயத்தில் நீ தலையிடாதே அப்படின்னு பணிவான வார்த்தைகளால சொல்றான். வடிவேலன் இடி இடியென சிரித்தான். தாரகா, நன்றாக இருக்கிறது உன் பேச்சு. உலகத்தையே சிருஷ்டிக்கும் பரமசிவனின் கருணையே உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான். ஏனெனில் பரமசிவனார் உனக்கு வரமளிக்கும் போது என்ன சொன்னாரோ அதை மீறிவிட்டாய். இறைவன் வரம் தருவது உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக. நீயோ உலகத்தை அழித்து கொண்டு இருக்கிறாய். பிற உயிர்களை துன்புறுத்துகிறாய். பிறரை மதியாதவனுக்கும் கொடுமைப்படுத்துபவனுக்கும் இறைவன் கொடுத்த வரங்கள் பலிப்பதில்லை. சிவனார் இட்ட கட்டளைப்படி உன்னை ஒழிக்கவே வந்திருக்கிறேன். உன் மரண ஓலையை பிடி அப்படின்னு சொல்லி கம்பீரமான குரல்ல சொல்றார். அவ்வளவுதான், தாரகனுக்கு பொறுமை போய் அசுர குணம் வந்துருச்சு. சிறுவனே, இங்கே நின்று என்ன உளறிக் கொண்டு இருக்கிறாய்? நான் விஷ்ணுவையும் பிரம்மனையும் இந்திரனையும் வென்றவன். விஷ்ணு அவனது சக்கரத்தை என் மீது ஏவிய போது அது என் நெஞ்சில் பட்டு பதக்கமாக ஒட்டி கொண்டிருப்பதை பார். அத்தகைய தைரியம் படைத்த என்னை ஒழித்து கட்டுவேன் என்று சாதாரணமாக சொல்கிறாயா? என் முன் நிற்கும் தகுதி கூட உனக்கில்லை. ஓடி ஒளிந்து விடு, போய் தாய் தந்தையுடன் சுகமாயிரு அப்படின்னு ஆணவத்தோட சொல்றான். கர்வம் பிடித்தவனே, தன் சுய லாபத்தை தம்பட்டம் அடிப்பவன் வீரனே அல்ல. தைரியசாலிகள் செயலில்தான் எதையும் காட்டுவார்கள். அதை மற்றவர்கள் பார்த்து புரிந்து கொள்வார்கள், புகழ்ந்து தள்வார்கள். உன்னை நீயே புகழ்ந்ததன் மூலம் இறைவனிடம் பெற்ற வரத்தை இழந்துவிட்டாய். வா போருக்கு அப்படின்னு அறக்கூவல் விடுத்தார் முருகன். பொறுமை இழந்த தாரகன் முருகன் மீது அம்புமழை பொழிய அவற்றையெல்லாம் அடித்து நொறுக்கினார் கந்தபெருமான். அதிபயங்கர யுத்தம் நடந்தது. எல்லா அஸ்திரங்களையும் அடித்து நொறுக்கி தாரகனின் தும்பிக்கையை துண்டு துண்டாக்கினார் வடிவேலன். ஆனால் அது மீண்டும் மீண்டும் முளைத்தது. பல மாயங்கள் செய்து மீண்டும் மீண்டும் பிழைத்த அவன் ஒரு கட்டத்தில் கிரௌஞ்ச மலைக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். கந்தன் கிரௌஞ்ச மலை மீது தன் வேலை எறிந்தார். அதன் சக்தி தாழாமல் மலையாய் நின்ற கிரௌஞ்சன் என்ற அசுரன் தன் உயிரை விட்டான். உயிரற்று சாய்ந்த மலையை வேலால் கிழித்த வேலவன் உள்ளிருந்த வீரபாகு மற்றும் வீரர்களை மீட்டார். அவர்கள் ஆரவாரத்துடன் வெளியே வந்தார்கள். மறைந்திருந்த தாரகன் வித்யுன்மாலி, தாராகஷன், கமலாகஷன் என்ற பெயர்களில் மூன்று வடிவங்களை எடுத்தான். மூன்று நகரங்களை அமைத்து அதில் ஒளிந்து கொண்டான். முருகப்பெருமான் பரமசிவன் போல் உருமாறி அந்த நகரங்களை எரித்தே அழித்தார். அங்கிருந்து தப்பிய தாரகனை வேலெறிந்து வீழ்த்தினார். சற்றும் எதிர்பாராத விதமாக தாரகன் போர்க்களத்தில் விழுந்து மாண்டான். வானவர்கள் மலர் மாறி பொழிந்தனர். தாரகனின் படை சிதறி ஓடியது. அவர்களை வீரபாகு தலைமையிலான தேவர் படை துவம்சம் செய்தது. போர்க்களத்தில் ஒரு அசுர உயிர் கூட மிச்சம் இருக்கவில்லை. தாரகன் மடிந்தான் என்ற செய்தி அறிந்து அவனது மனைவி கௌரியும் மற்ற ஆசை நாயகிகளும் ஓடி வந்தனர். அன்பரே, விஷ்ணுவாலும் தேவேந்திரனாலும் வெல்ல முடியாதவரும் பரமசிவனால் சாகாவரம் பெற்றவருமான உங்களுக்கா இந்த கதி நேர்ந்தது? இனி நீங்கள் சென்றுள்ள உலகத்திற்கே நாங்களும் வருவோம். ஒரு சிறுவனிடம் உங்கள் கணவன் தோற்றான் என்று பிறர் பேசுவது எங்கள் காதில் விழும் முன் உங்களை நாடி வந்து விடுகிறோம் அப்படின்னு கதறாங்க. தன் தந்தை இறந்த செய்தி அறிந்து தாரகனின் மகன் அசுரேந்திரன் ஓடி வந்தான். அவன் தன் தந்தையின் உடல் மீது விழுந்து கதறினான். அப்பா, ஒரு சிறுவனிடம் தோற்று அசுர குலத்திற்கு தீரா களங்கத்தை ஏற்படுத்தி விட்டீர்களே, இது எப்படி சாத்தியமாயிற்று? ஆயினும் உங்களுக்கு நேர்ந்த இந்த இழுக்கிற்கு பிராயசித்தம் செய்வேன். எந்த சிறுவன் உங்களை தோற்கடித்தானோ அந்த சிறுவனுக்கு பாடம் புகட்டுவேன். இது சத்தியம் என்று சபதம் செய்தான். பின்னர் அகில் சந்தனக்கட்டைகளை அடுக்கி அதன் மீது தந்தையின் உடலை வைத்து சகல மரியாதைகளுடன் தகனம் செய்ய சென்றான். அவனது தாய்மார்கள் தங்களையும் சிதையில் வைத்து தகனம் செய்யும்படி அடம் பிடிக்கவே அவர்களையும் சிதையில் அமர வைத்து தீமூட்டினான். இறுதி கிரியைகளை முடித்த பின் கோபமும் வருத்தமும் பொங்க தன் பெரியப்பா சூரபத்மனின் நகரான வீர மகேந்திர பட்டணத்தை வந்தடைந்தான்.